வணக்கம் மக்களை, சின்ன லட்டு பெரிய லட்டு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மொச்சப்பயிறு போட்ட குச்சி கருவாடு புளிக்குழம்பு. இதுக்கு தேவையானது அரை கிலோ மொச்சப்பயிறு, கால் கிலோ குச்சி கருவாடு, நாலு அலசு அலசி வச்சுக்கோங்க. இதுக்கு அரைக்க தேவையான பொருள் உப்பு போட்டு நாலு விசில் விட்டுக்கோங்க. தேவையான பொருள் அரைக்கிறதுக்கு பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், மூணு இனுக்கு கருவேப்பிலை, தேங்காய், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, கருவேப்பிலை. குக்கரில் நாலு விசில் விட்டு மொச்சப்பயிறு எடுத்துக்கோங்க. இப்போ வணக்கிறதுக்கு தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வெங்காயம், பூண்டு இதை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளியை நல்லா நறுக்கி அதையும் உள்ளே போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு புளி, கருவேப்பிலை அந்த மூணு இனுக்கையும் உருவி போட்டுட்டு தேவையான அளவு புளி எடுத்துக்கோங்க. அந்த புளி எண்ணெயிலே போட்டு வணக்கினீங்கன்னா இன்னும் குழம்பு நல்லாயிருக்கும். தண்ணியில் கரைச்சி ஊற்றுறத விட எண்ணெயிலே புளியை போட்டு நல்லா வணக்கிக்கிங்க. இது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம மொச்சப்பயித்தில் வேறு உப்பு போட்டிருக்கோம், கருவாட்டில் வேறு உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் உப்பு பார்த்தே போட்டுக்கோங்க. இதுக்கு புளி தேவையான அளவு புளி, இது எண்ணெயிலே போட்டு புளியை நல்லா வணக்கிக்கிங்க. எங்கள் ஊர் சைடு அதை குச்சி கருவாடும்போம், உங்கள் ஊர் சைடு அது என்ன கருவாடுன்னு சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. தேங்காயும் பொட்டுக்கடலையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு மசாலா பொடி தேவையான அளவு வீட்டு மசாலா பொடி நான் மூன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தக்கன நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த ஸ்பூனுக்கு மூன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். கடாயில் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஒரு தக்காளி, தாளிக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பெருங்காயத்தூள், தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நம்ம வணக்கி வச்சதை அரைச்சி வச்சுக்கிருவோம். தேவையான ஸ்பூன் ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்களா? இனி வெங்காயம் வெங்காயம் நல்லா வணங்கவும் தக்காளியை போடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இதுக்கப்புறமா நீ தக்காளியை நறுக்கி வச்ச தக்காளியும் அதில் போட்டுக்கிருவோம். இந்த நறுக்கி வச்ச தக்காளியை அதில் போட்டுட்டு அதையும் நல்லா வணக்கிருங்க. அந்த புளி நம்ம எண்ணெயில் வணக்கி போடுறதுனால குழம்பு இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். கரைச்சி ஊற்றுறத விட இன்னும் அது கொஞ்சம் வேகமாக இல்லை இதாகும், இது கொஞ்சம் வேலையும் கொஞ்சம் வெரசாக முடியும். அதனால் எண்ணெயிலேயே அந்த புளியை நல்லா வணக்கிருங்க.
இப்போ இந்த அரைச்சி வச்ச மசாலாவை அதில் ஊற்றிட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. குழம்பு தண்ணி வைக்கிறத விட கொஞ்சம் கட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் கட்டியாகவே வச்சுக்கோங்க. குழம்பு ஒரு கொதி கொதிக்கவும் மொச்சப்பயிரை பூரா போட்டுருங்க. பூரா மொச்சப்பயிரையும் போட்டுட்டு நல்லா அது கொஞ்சம் மசாலா வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரவும் அந்த நம்ம வச்சுருக்க அந்த குச்சி கருவாடை எடுத்து அதில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். ரொம்ப வேண்டாம், பத்து நிமிஷம். எண்ணெய் ஏற்கனவே நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுத்ததுனால ரொம்ப தூரம் வேக வேண்டாம். அதனால் ஒரு பத்து நிமிஷம் போட்டு அந்த கருவாடை வச்சுட்டு இங்கிட்டு தாளிக்க போயிட்டிங்கன்னா அந்த கருவாடு வேகிறதுக்கும் அந்த நம்ம தாளித்து ஊற்றுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இதை போட்டு மூடி வச்சுருங்க. நீ தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டு கடுகு போட்டுக்குங்க. கடுகு போட்டுக்குங்க. கடுகு போட்டுட்டு வெந்தயம் போட்டுக்குங்க. சின்ன வெங்காயம் நம்ம நறுக்கி வச்சுருந்தோம்ல தாளிக்கிறதுக்கு, அதுக்கு தேவையானதை போட்டுங்க. மக்களே, இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தாலும் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச வீடியோவை நான் போடுறேன் மக்களே. ஏதாவது பிழை இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. கால் ஸ்பூனு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு கருவேப்பிலை அதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. இதை அப்படியே அந்த குழம்புல ஊற்றி நல்லா ஒரு பரட்டு பரட்டிடுங்க. நம்ம பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டுக்கிறதுனால குழம்ப நல்லா போட்டுட்டு ஒரு பரட்டு பரட்டிடுங்க. இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை தூவி விட்டுருங்க. சாதத்தில் வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. இதுக்கு நான் தொட்டுக்கிறதுக்கு வச்சுக்கிறதுக்கு நான் நேற்று வச்சுருந்த க சீலா மீன் கருவாடு வச்சுருந்தேன். அதனால் அதையும் சேர்த்து வச்சு வீடியோவில் காமிக்கிறேன். சீலா மீன் கருவாடு நேற்று வச்சு வீடியோ போட்டேன்ல மக்களே, அந்த இது. மிக்க நன்றி மக்களே. ஓம் நம சிவாய. இது எங்கள் அம்மா மக்களே. அம்மாவுக்கு எல்லோரும் ஒரு வணக்கம் சொல்லிடுங்க. நன்றி மக்களே.